ஷோ ஹே எவ்ரிவன், வணக்கம். இது நான் உங்கள் Rajkumar Vedha, the Raj views. Welcome to Raj views. எனக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க. ரொம்ப ரொம்ப thanks my dear subscribers. So இன்றைக்கி வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஜோனல், கிட்டத்தட்ட ஒரு ஒன் மந்த் வந்து நம்ம முப்பது நாட்கள் அற்புதமான வீடியோஸ் வந்து நம்ம அப்லோட் பண்ண ஒரு சந்தோஷத்தோட அடுத்த கட்டத்துக்கு நம்ம அந்த ஒன்றாம் தேதி வரப்போகுது. ஸோ அக்டோபர் அடுத்த கட்டத்துக்கு நம்ம முதல் படி வைக்க போகிறோம். அதில் ஒரு ஸ்பீக்கிங், ஒரு பேசி ஒரு வீடியோ போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். பேசினா ஏதாச்சும் ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயங்கள் நம்ம பேசலாமே அப்படின்னு சொல்லிட்டு கண்டென்ட் தான் நான் வந்து இஎம்ஐ பற்றி சாப்டர் நான் எடுத்திருக்கிறேன். ஸோ இஎம்ஐ அப்படிங்கிறது நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம இஎம்ஐ வாங்குறதுக்கு தேவை அறிஞ்சு நம்ம வாங்கணும். அதிகப்படியாக நமக்கு விரலுக்கேற்ற வீக்கம்னு சொல்லுவாங்களா, அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம வாங்க வேண்டியதாக இருக்கும். அதுக்கு மீறி நம்ம தை மீறி போயிடுச்சுன்னா நமக்கு அது ஒரு சிக்கலை தான் ஏற்படுத்தும். அது என் லைஃப்பில் வந்து நான் ப்ராப்பராக இஎம்ஐ கட்டி முடித்தேன். பட் அப்படியே இருந்தால் கூட இன்னொரு சுமை வந்து நமக்கு வந்து உக்காரும். நமக்கு வந்து ஆசைகள் அதிகமாக இருக்கலாம். தொழில் மெயினாக வந்து சுயதொழில் செய்யுங்க. சுயதொழில் செஞ்சிங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு உங்களால் வந்து இஎம்ஐ கட்ட முடியும். நீங்கள் ஒரு மாத சம்பளத்துக்கு போனீங்கன்னா அவங்களுக்கு கொடுக்குற சம்பளத்திலே நம்ம வந்து இஎம்ஐயும் கட்டணும், ஃபேமிலியும் பார்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஆனால் இன்னொன்று என்னன்னாக்கா, இன்றைக்கி நம்ம ஒரு ஒருத்தர் பண்ணுறானே, ஒரு பிஸ்னஸ் பண்ணுறானே, அந்த பிஸ்னஸ் நாமளும் எடுத்து பண்ணலாமே அப்படிங்கிற ஒரு ஐடியாலஜி நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக அதுலேயும் நமக்கு வந்து லாஸ் கூட ஆகலாம். அதனால் வந்து நம்ம இஎம்ஐ கட்ட கட்ட முடியாமல் கூட போகலாம். பல சுச்சுவேஷன், பல ஸ்ட்ரகிள் நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் வந்து தயவு செஞ்சு இஎம்ஐ வந்து தேவை அறிஞ்சு வாங்குங்க. ஏன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னாக்கா இஎம்ஐ அப்படிங்கிறது ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பெரிய சிக்கலை கொண்டு போய் விட்டுரும். அது தயவு செஞ்சு என்னோட நண்பர்களாக இருக்கக்கூடிய நண்பர்களாக இருக்கட்டும், இப்போ இன்றைக்கி எழுநூற்றி ஐம்பது சப்ஸ்கிரைபர் இருக்கீங்க, அவங்க எல்லாருக்குமே சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னக்கா, இஎம்ஐ அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு பூதாங்கரம் நம்ம தலைமையில் வச்சுக்கிற மாதிரி தான். ஏன்னா உங்களுடைய ஐடியாலஜி, உங்களுடைய க்ரியேட்டிவிட்டி, உங்களுடைய சந்தோஷங்கள் அப்படிங்கிறத பாதி அளவு இல்லை, முழுமையாகவே வந்து இழுத்துட்டு போயிடும். இன்றைக்கி நான் லைஃப்பில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து இந்த மைக்கு, இந்த ம கேமரா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி நான் வாங்கி வச்சேன். ஆனால் எனக்கான வீடியோ போடுறதுக்கான டைமிங் கிடைக்கல. ஏன்னா ஓடிக்கிட்டே இருக்கிறோம், ஓடிக்கிட்டே இருந்து அதை மாதமான முப்பத்தி நாலாயிரரூவா இஎம்ஐ கட்டுற மாதிரி ஆகிப்போச்சு. அப்போ நீங்கள் பார்த்துங்க, அப்போ நான் எவ்வளோ சம்பாதிக்கணும் அப்படிங்கிறது. அப்படி ஒரு காலகட்டங்களில் நான் மீண்டு இப்போ தான் வந்து ரிலீவ் ஆகி வந்திருக்கிறேன். இன்றைக்கி வந்து ஓரளவுக்கு நான் வந்து ப்ராடக்ட்டும் பண்ணிக்கிறேன், ப்ராடக்ட் சப்ளையும் பண்ணுறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லைஃப் ஸ்டைல் பிளாக்ஸும் நம்ம கடந்து வந்த சிறு பாதை கடக்கின்ற பெரிய பாதை அப்படிங்கிற கான்செப்டில் வீடியோஸும் நம்ம எடுத்துகிட்டு இருக்கிறோம். அதில் வந்து எனக்கு பேக் போன் சப்போர்ட்டாக என்னுடைய ஒய்ஃப் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. இன்னொன்று என்னக்கா, ஓரளவுக்கு ஆகலை, ஒரு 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 இஎம்ஐ வாங்குகிறோம் அப்படின்னாக்கா பிளான் பண்ணி வாங்க. என்னால் முடியும், கட்ட முடியும், என்னால் என்னால் ஓரளவுக்கு செய்ய முடியும் அப்படின்னா வாங்க. இல்லைன்னா தயவு செஞ்சு நீங்கள் வந்து இஎம்ஐ வாங்காதீங்க. ஏன்னா நமக்கு வந்து எப்படி சொல்கிறது, நாட்கள் ஒவ்வொரு நாட்களும் வேறு மாதிரி போயிட்டே இருக்கும். நீங்கள் ஒரு இன்றைக்கி நான் இன்றைக்கி இருக்கிற மாதிரி நாளைக்கு இருக்காது. அந்த மாதிரி சுச்சுவேஷன் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வாங்கிடாதீங்க, அதில் சிக்கிடாதீங்க. அதான் மெயினாக உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். இந்த முப்பதாவது நாட்கள் வீடியோவை நான் உங்களுக்கு இந்த வீடியோவாக ஷேர் பண்ணிக்கிறேன். என்னுடைய நண்பர்களாக இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைபர்களுக்கு இதான் என்னுடைய வீடியோவாக வீடியோவாக அர்ப்பணிக்கிறேன். ஸோ இந்த லொக்கேஷன் வந்து நான் ரொம்ப நேரம் தேடி தேடி அலைஞ்சேன். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோ லொக்கேஷன், ஏன்னா எல்லாருமே உள்ள ஒரு ஆஃபீஸ் மூலிமா ஆஃபீஸ் உள்ள உட்காந்து வீடியோ போடுவாங்க. அதுவும் நல்லா தான் இருக்கும். ஒரு அழகாக லைட்டிங்ஸ் எல்லாம் போட்டு பண்ணுவாங்க. நம்ம வந்து ஸ்பாட்டில் நல்லா அழகாக ஒரு லொக்கேஷன் தேடி நம்ம ஒவ்வொரு வீடியோவும் நம்ம பேசி வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜேர்னியில் தான் நம்ம இந்த வீடியோ போட்டிருக்கிறேன். இந்த வீடியோ பற்றின, இந்த லொக்கேஷன் பற்றின ஐடியாலஜி எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஏதோ ஒரு சாப்டர் பற்றி நம்ம பேசலாமா அப்படிங்கிறதையும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்கலாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அடுத்தடுத்து அப்டேட்ஸ் எல்லாம் வரப்போகுது. கடந்து வந்த சிறுபாதை கடக்கின்ற பெரிய பாதை அப்படிங்கிற ஜேர்னியில் போயிட்டுருக்கிறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா மலைகளின் இளவரசி ஏலகிரி மலை தான். நம்ம அங்கே தான் நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம் வீடியோ. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம். என்னுடைய வீடியோ பார்த்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னொரு சூப்பரான வீடியோ சந்திக்கிறேன். Until then bye from Rajkumar Vedha. என்ன வேணும்?